நமஸ்காரம். நாம் அவ்வப்போது பேச்சு வாக்கில் சிலதை பழமொழி என்று நினைத்து உதிர்த்து கொண்டிருப்போம். அது புதுமொழியாகவே இருக்கும். புதுமொழியாக இருந்தாலும் சரியானதாக இருக்கலாமே. அதை போல் ஒன்று அப்படி காதில் படுவது, என்னுடைய பெற்றோர் நண்பர்களைப் போல பழகுவார்கள், அவர்கள் அப்பா அம்மாவை போலவே இல்லை. இது பெண்களும் சொல்லலாம், ஆண்களும் சொல்லலாம். அவர்கள் என்னுடைய நண்பர்களைப் போலே. இது எந்த அபிப்பிராயத்தில் எந்த கருத்தில் சொல்லுகிறார்கள் தெரியவில்லை. அதற்கு முன்னால் இது பெற்றோருக்கு புகழ்ச்சியா இகழ்ச்சியா என்றே தெரியவில்லை. என் பெற்றோர் அப்பா அம்மாவை போல பழகவில்லை, நண்பர்களைப் போல பழகிறார்கள். இது எப்ப புகழ்ச்சியாகும்? பெற்றோரை விட நண்பர்கள் உயர்ந்தவர்களாக இருந்தால். இது எப்போது இகழ்ச்சியாகும்? பெற்றோர்களோட நண்பர்கள் அடுத்த நிலை தாழ்ந்தவர்களாக இருந்தால். ஒருத்தரை விட இன்னொருத்தர் உயர்ந்தவர், இவர் அவரை போலேன்னு சொன்னோம்னால் இவரை புகழ்ந்து பேசுகிறோம், உயர்த்தி பேசுகிறோம்னு பொருள். இவரை விட தாழ்ந்தவருக்கு சமம்னு சொல்ல போனால், அதனால்தான் இது எந்த கருத்தில் சொல்லப்படுகிறதுன்னு தெரியவில்லைன்னு கூறினேன். பெற்றோர்களுக்கும் பிறந்தவர்களுக்கும், அப்பாவுக்கும் மகனுக்கும், அம்மாவுக்கும் மகனுக்கும், பெண்ணுக்கும் பொறுப்பு ரொம்பவே அதிகம், கடமை அதிகம், அன்பு பாசம் அதிகம். இது எதுவுமே நண்பர்களிடத்தில் கிடையாது. சாஸ்திரங்களும் சொல்லவில்லை, உண்மையிலும் இல்லை. இது எந்த கருத்தில் சொல்லப்பட்டிருக்கலாம் என்றால், ஓப்பனாக பேசுவது, கருத்து பரிமாற்றம், சஜஷன்களை காது கொடுத்து கேட்பது, சில சமயம் குற்றம் இருந்தால் அதை கண்டுகொள்ளாமல் ஏற்றுக்கொள்வது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதான தவறு நிகழ்ந்து விட்டால் சத்தம் போடாமல் இருப்பது, இதெல்லாம் தானே நண்பர்களிடத்தில் பார்க்க முடியும். இது ஒரு சின்ன வட்டம். இந்த ஒரு ஆஸ்பெக்ட், இந்த ஒரு கோணத்தில் வேண்டுமானால் அப்படி அவர்கள் சொல்லலாமே தவிர, அதை தவிர எந்த கோணமும் ஒத்துப்போகாது.
வேதங்களே சொல்லுகின்றன, கல்யாணமாகிற கணவன் மனைவி சப்தபதி நடக்கும். அக்னியை சுத்தி ஏழு முறை அடி எடுத்து வைக்க வேண்டும். அந்த இடத்துல சப்தபதி மந்திரத்தை சொல்லுவார்கள். ஏகமிஷே விஷ்ணுத்வான் வேதுன்னு தொடங்கி சொல்லுவார்கள். அதன் கடைசியில் முடியும் போது, பெண்ணே நானும் நீயும் நட்பு கொண்டிருக்கிறோம், சகா சப்தபதான்னு வரும். சகா என்பது நண்பனை குறிக்கும். நானும் நீயும் நண்பர்களாகிவிட்டோம். அது என்ன கணவனும் மனைவியும் என்கிற உறவு நண்பர்கள் உறவா? அவ்வளவுதானா? அப்படி கூடவா சாஸ்திரம் சொல்லும்? அதனால் தான் அதையே எடுத்துக்காட்டாக கூறுகிறேன். அது எந்த கருத்தில் சொல்லுகிறது? சமமானவர்கள், ஏற்றத்தாழ்வு கிடையாது, விட்டு கொடுத்து போக வேண்டும், ஒத்துமையாக இருக்க வேண்டும், எக்காரணம் கொண்டும் நழுவக்கூடாது. இதெல்லாம் தான் நட்பு. உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதான் நட்பு. அதை போல ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்க வேண்டும், சமமாக இருக்கிறோம்னு சொல்லுகிறது. அது கூட பெற்றோர்கள் விஷயத்தில் வராது. கணவன் மனைவி பல விஷயத்தில் சமம்னு சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் பெற்றவர்களும் குழந்தைகளும் எப்படி சமமாக முடியும்? பெற்றவர்கள் உயர்ந்தவர்கள் தான், குழந்தைவர்கள் குழந்தைகள் அவர்களுக்கு அடங்கியவர்கள் தான். அதனால் கணவன் மனைவியினிடத்துல நட்புன்னு சொன்னது கூட பெற்றோர்களிடத்தில் பொருந்தாது. இங்க என்ன, இறந்தால் பிறந்தால் தீட்டு காக்க போகிறோமா? முக்கியமானது ப்ராப்பர்ட்டி, சொத்து. பெற்றோர் நண்பனை போலான்னு சொல்லிவிட்டால் நண்பர்களுடைய சொத்தெல்லாம் நமக்கு வராது. என்னவாக இருந்தாலும் லீகல் ஹேர்னு சொன்னால் பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ சொத்து வந்தே தீரும். அது பெற்றோர்களிடத்தில் தான் நடக்கும். ஆனால் நமக்கு எத்தனையோ வரவும் இருக்கிறது, பெற்றோர்களிடத்தில் எத்தனையோ கடமை செலவும் இருக்கிறது. அது எதுவும் நண்பர்களிடத்தில் கிடையாது. இதை பற்றி ஒழுங்காக புரிந்து கொண்டு விட்டால் இப்படி சொல்லுவதனாலே மயங்க மாட்டோம். ஆனால் இதை பற்றி யோசிக்காமலே இது நல்ல பழமொழியாக இருக்கிறதே, இது நல்ல கருத்தாக இருக்கிறதுன்னு சிலர் ஏற்றுக்கொண்டு விட்டால் அப்புறம் அதை பார்த்து பலரும் நம்முடைய பெற்றோர்கள் நண்பர்களை போல பழகவில்லையே நினைக்க ஆரம்பித்து விடுவார்கள்.
முதலில் நண்பர்களுடைய நட்பை டிஃபைன் பண்ண வேண்டும். அதை நாம் எதையோ தப்பாக தெரிந்து கொண்டு நட்புன்னா இதெல்லாம் தான் நட்புன்னு டிஃபைன் பண்ணி அந்த பெஞ்ச்மார்க் பெற்றவர்கள் இல்லையேன்னு கேட்க ஆரம்பித்து விட்டால் பெருங்குழப்பம். அதனால் கொஞ்சம் அந்தந்த உறவு அததாகவே இருக்கட்டுமே. இது அதை போல இருக்க வேண்டும், அது இதை போல இருக்க வேண்டும், எதற்கு? அதது அதை போலவே இருக்கட்டும். ஒன்று மற்றொன்றாக உலகத்தில் ஆகவே முடியாது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.